இருக்கின்றது, ஆனந்தமாக இருக்கின்றேன்.
ஆமா, நாம் ஆனந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறோம்.
உண்மைதான்.
ஏதோ ஆராய்ச்சி மணி அடிக்கிறதே,
ஆராய்ச்சி மணியா என்னவாக இருக்கும்? ஆராய்ச்சி மணியா?
என்னவென்று தெரியவில்லையே.
ஐயா, இந்த நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா, அதிகரித்து விட்டது.
போடாவாய. நீதி தவறாத இந்த மறுபடியும் ஆட்சியை பார்த்து கொலை கொள்ளை கற்பை பண்ணி உழைக்கிறேன். யாரா நீ? ஏய் கேட்கறா ஏய் மூறாவாயா.
நீதியாவது உங்க அம்மா பூ மூட்டை மாதிரி பேசுறான் அவனாவா?
ஏய்,
என்ன கேசுனே தெரியல.
முதல்ல யாரு பாடுறாரு?
என்ன என்ன
பாடுறாங்க,
யாரு பாரு?
கேசுல
என்ன கேஸ் பாருங்க,
என்ன வம்பாக்குது?
பாடுறாங்க.
ஐயோ,
அம்மால வைக்க போற கேசு
ஏய், இந்த பொண்ணை நான் கிட்டுக்கலாமா?
காரணமா தான் தூக்கி வந்துக்கிறான்.
ஐயோ, எங்க போத பயமா இருக்கு எனக்கு.
எடுக்க சொல்லி வேணாம், கிளம்பலாம் நம்ம.
ஐயோ, என்ன நடக்க போகுது தெரியவில்லையே.
நடந்தது என்ன? சாக்கர் ரிப்போர்ட்.
ஐயா, கொலை, கொலை, கொலையா, கொலை.
கொலையா?
கொலை கொலை நடந்திருக்கிறது. இந்நாட்டு அமைச்சர் கருநாகம் நான் இருக்கும் பொழுது இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை செஞ்சதே நீ தானடா. அப்பவே ஒரு சான்ஸ் கேட்ட. மன்னா கொலை,
என்னடா கொலை?
மாபெரும் கொலை,
ஏய் கொலைடா, கொலை கொலை நடந்திருக்கின்றது, மாபெரும் கொலை நடந்திருக்கின்றது.
கொலை, கொலை நடந்திருக்கிறது. மாபெரும் கொலை நடந்து உங்கள் ஆட்சியில்,
ஏய், நீதி தவறாத இந்த மறுபடியும் ஆட்சியிலே கொலை நடந்திருக்கின்றது,
இந்த ஆட்சியிலே கொலை நடந்திருக்கிறது.
நடந்திருக்கிறது.
கவலை வேண்டாம் அண்ணா.
யார் செய்த வேலையாக இருக்கும்?
இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
யாரு?
ஏய், உனக்கு தெரியுமா
அம்மால ஒரு சான்ஸ் கேட்டுல கொடுத்தா என்ன?
கொலை செய்தது யாரு?
இந்த பெண்ணை கொலை செய்து யாரு உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அப்படி இந்த பெண்ணை கொலை செய்து யாருன்னு தெரிந்துவிட்டால் தக்க சன்மானம் வழங்கப்படுந்தா.
உண்மையாக, சத்தியமாக.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக.
மன்னா, கணம் கோட்டானவர்களே, இதற்கு சரியான சீதபேதியா?
என்னடா? ஏய் கோட்டார் அவர்களே, நீதிபதி
நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
நமது ஆட்சியிலே யாராக இருக்கும்?
யாரா
யார் கொலை செய்தது?
யாரடா?
யார்?
யார் யார் யாரடா?
யார்? யார்? யார்?
யார் கொலை செஞ்சவன்?
இவன் நம்மள கொலை போயிட்டுருவான். கொலை நடந்திருக்கிறது. கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
சொல்றானே.
உனக்கு தெரியுமா? அவன் யார்? எப்படி இருப்பான்?
எப்படி இருப்பான் நான் கேட்கிறேன். அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைஞ்சது போல இருக்கும்.
கண்ணு கண்ணுண்ணா.
மாபெரும் கொலை செய்தது யார் தெரியுமா?
உனக்கு தெரியுமா யார் என்று?
இந்த பெண்ணை கொலை செய்தவன் மன்னா யார் தெரியுமா?
என்னடா சொல்றா? யாரு?
யார் அவன்?
பயப்படாம சொல்லு. டேய், பயப்படாத, நான் இருக்கேன், பயப்படாத, பயப்படாம சொல்லு.
யார் சொல்லு?
சொல்றா, பயப்படாம சொல்லு, நான் இருக்கேன்.
கொலை செய்த யார் சொல்லு பார்க்கலாம்.
அம்மா, ஐயோ, மூக்குல சொருவனா மூளைக்கு போகும், தொண்டையில சொருவனா தொரவுக்கு வரும்.
சொல்லு, யார் தெரியும்?
ஐயோ, சாணி குடல் நேரா வச்சுக்கிறானே. ஆ முறுக்கிறாண்டி.
ஏய் யாரா
கொலை செய்த யார் சொல்லு பார்க்கலாம்.
எவனோ கொலை பண்ண, எவ்வளோ செத்தா, நம்ம உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
சொல்லு, பயப்படாத சொல்லு, சொல்லு, சொல்றா.
நீ இருக்கிறதுனால தான் பயமா
நான் ஏய் சொல்றா, யார் கொலை செய்தது?
கொலை செய்தவர் யார்?
மர்ம கலெல்லாம் தெரிஞ்சுமா அவனுக்கு? கொலை செய்தது யார்?
யார்?
யார் சொல்லு?
கொலை செய்தவன் தான் செய்திருப்பான்.
டேய் போடா தருமா.
ஆமாம், இந்த கொலையை செய்தது யார்?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
சொல்றா பார்க்கலாம், சொல்றா, சொல்லி பாரு.
இந்த நாட்டிலா?
நீதி நீதி வாங்கிடுவானா
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்?
ஏய் யாரு? எவன்
இந்த நீதிமன்றத்துல?
இந்த யார் இந்த சதிகாரன்?
இந்த நீதிமன்றத்தில் இந்த பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தவன் யார் தெரியுமா?
யார்?
யார்?
உன் நாட்டு அமைச்சர் அந்த கருணாகரன் தான்.
இல்லை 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 இல்லை, இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை.
ஐயோ, பாடு கொலை மாட்டிக்கலாம்.
இது ஒரு வேலையில வெட்டி பையன் என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான். மன்னா, இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை.
ஐயா இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
மகாராணி, உங்களுக்கு தெரியாது என்ன பத்தி?
நிறுத்தி நிறுத்தி.
அம்மா
என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய அரண்மனைக்கு வந்ததே தவறு.
சபாஷ்.
வந்தது தவறு இல்லாமல் இந்நாட்டு அமைச்சரை பார்த்து கொலகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த அரண்மனையிலே ஓடி வந்து குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இவர் யார்? எப்பேற்பட்டவர்? இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடு படுகின்றார், மாடாக உழைக்கின்றார், ஓடாக தேய்கின்றார். அப்பேற்பட்ட இந்த உத்தமரை பார்த்து கொலகாரன் என்று உரைக்கலாமா? கொலகாரன் என்று உரைத்தவருடைய நாட்கள்.
அம்மா
பாது நிறுத்துங்கள் அம்மா.
ஏ எர்றா வண்டிய.
எனக்கு என்னவோ அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது. இத்தனை பேர் இருக்கிற சபையில் ஏன் இவர் அமைச்சரை மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
இல்லை இல்லை, இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை. மன்னா, இந்த பெண் யாருன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. கொலைகாரன் நான் அல்ல. மேலே பூமாதேவி, கீழே ஆகாயவன் சாட்சியாக இந்த பெண்ணை நான் கொலை.
எப்பையா எப்பையா, ஐயோ கடவுளே,
ஐயோ, டேய், மாத்தி மாத்தி சொல்லிட்டு கையில உதத்துறானுங்க.
வண்டியில ஒரு ஆப்பு வச்சுக்கிறப்ப எடுத்து கொடுத்து தவளை வாயால கைத்தட்டு மாட்டிக்கிற மாதிரி இவனே மாட்டி பம்பளுக்கு மேலேயாடா பூமாதேவி காலை கலப்பிங்கிறா.
நானு
உன் சூத்த கேட்க போறானுங்க. வாய்க்கிற வாய்க்கு
அப்பா, எனக்கும் இந்த அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
என்ன என்னமா சொல்ற
அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவி கொடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியா, கீழே ஆகாயவாணியம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இந்த அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
இளவரசி,
ஏய், என்னடா என்ன
அமைதி.
பாருங்கப்பா,
இப்போதுதான் பட்டப்படி முடித்துவிட்டு தாயகம் வந்து இருக்கிறாய். உன் தாய் தந்தையை பார்ப்பதற்காக. பெரியவர்கள் அங்கு பேசும்பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது, அமைதியாக இருக்க வேண்டும். தலை இருக்க வாலாடக்கூடாது. கொலைகாரன் யார் என்று எங்களுக்கு தெரியும். உனக்கு என்ன அந்த பாம்பு? அமைதி.
வாயை மூடும் அமைச்சர் அவர்களே, நீதிமன்றத்தில் என்ன பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
நாட்டு அமைச்சர் தான்
இந்நாட்டு அமைச்சரா? இந்நாட்டு மன்னரின் மகள், இந்நாட்டுக்கே இளவரசி.
பார்க்கிறேன்.
அப்பா, சரியான முறையில் விசாரித்து தகுந்த தண்டனை நீங்கள் வழங்க வேண்டும்.
மகளே? நான் அளிக்கிறேன். ஏன் யார விட கட்டகலப்ப போடாங்க.
சொல்ற பூசட்டி
கண்டால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பதே மெய்.
எந்த புக்கிலேயே படிச்சுட்டு இருக்கிறான்
இதெல்லாம் தானா வரணுடா, புக்கில் படிக்கிறது இல்லை, இதெல்லாம் தானா வரணும் இதெல்லாம். அப்படி ஆமா, கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா, இந்த கொலை நடந்தது எங்க தெரியுமா
சொல்லி பாடுறா.
எங்கே?
சொல்றா நீதி வாங்கிடு வானா.
ஏமா ஏமா
எப்படி அவன் சொல்லு வானான்ற
அப்படி சொல்லு.
ஐயா?
என்ன எங்க
இந்த கொலை நடந்த இடம், இந்த கொலை நடந்த இடம்
சொல்றா.
எங்க?
பொத்தாமரை குளம்.
பொற்றாமரை குளம்.
ஒற்றை மறை கொல்லம்
கொலை நடந்த இடம் அந்த பொத்தாமரை குளம்.
பையன் உக்காந்து பார்த்த மாதிரியே சொல்றான்.
நம் நாட்டிற்கு தண்ணீர் கொஞ்சம் அதிகம்.
நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
டேய், பொத்தாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து வர வருவார்கள்.
இது மறுக்கப்படாத உண்மை. இது
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
உண்மைதானே?
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் இதற்கு யாரா சாட்சி?
சபாஷ்.
சாட்சி வேண்டும்.
சாட்சி யாரு?
சாட்சி
இந்த குலைக்கு
சாட்சியா?
யார் சாட்சி?
சாட்சியா?
இந்த கொலைக்கு சாட்சியா?
ஆமா,
சாட்சியா?
இந்த கொலைக்கு சாட்சியா?
ஐயோ ஐயோ சாட்சியா?
ஐயா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவன் அரசாட்சி. அடவா,
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, நீதி தேவனில் நரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவன் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
அடவா,
ஏய்,
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
மன்னா, சதி செய்தல் நாங்களா?
சதி செயல் செய்தவன்
யாரை பார்த்தியா?
காலண்டா சொல்றானா
புத்திசாலி, சகித்துக் கொண்டிருப்பவன்
பாவிகளா,
நாங்களா சதி?
கிடையவே கிடையாது.
குற்றவாளி.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன்,
உண்மையை சொல்பவன் அதிகாரன்,
உண்மையை சொல்பவன் சதிகாரன், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
சதிகாரன்
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களானே.
மனம் கல்லாய் கலை.
ஐயா, இந்த குலைக்கு சாட்சி யார் என்று கேட்கிறீர்களே, இந்த நீதிமன்றத்தில் இந்த குலைக்கு சாட்சி யார் என்று இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த கடவுள்தான் சாட்சி ஐயா.
உண்மைதான். என்ன
அந்த கடவுள்தான் சாட்சி,
கடவுள்
டேய்,
அந்த கடவுள்தான் சாட்சி ஐயா.
சாட்சி?
Shut up your mouth.
என்னடா சொன்னாவன்?
விண்ணையும் மண்ணையும் கட்டி காக்கக்கூடிய கடவுள் தான் சாட்சியா?
அந்த கல்லாக இருக்க கடவுள் வந்து சாட்சி சொல்லட்டும், நான் தான் கொலைகாரன் என்று நானே ஒப்புக்கொள்கிறேன்.
கஞ்சிக்கு இல்லாத பையன் அவன் சொல்றான், அதுக்கு நம்மளாம் நின்று கிடக்குறோம் மேல. கல்லாக இருக்க கடவுள் சாட்சி சொல்ல வருவாரா?
விட்றா வருவாரு
கடவுள் சாட்சி சொல்ற வரா போல இருந்தா ஊர்ல எத்தனை நாட்டாமக்கார் மாட்டுவாங்க தெரியுமா?
இருந்தால் ஆமாண்டா,
ஐயா, கல்லாக இருக்கும் கடவுள் சாட்சி சொல்ல வரமாட்டார்.
வர முடியாது.
வேற எதனா சாட்சிக்கு தான் கேளு.
ஆமாம்.
நீ கேளாண்டா.
ஏய் கேக்குறா, கொலை நடந்து என பொற்றாமரை குளம்
ஐயோ,
ஆமா ஐயா.
இறந்து கிடக்கு பெண் யார்?
ஐயா, இதோ இருந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யார்?
இது ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா, சுகந்தி
என்ன?
ஒரே தங்கை சுகந்தியா? உனது பெயர்?
என் தங்கச்சி ஐயா.
உனது பெயர் சுண்டலா?
எனது பெயர் சுந்தர் ஐயா.
ஏய் சுந்தரா,
அழாதர கண்ணு, அழாதர கண்ணு, என்ற கண்ணு ஆயிர வட கண்ணு.
ஐயா, என் தங்கச்சி ஐயா.
இந்த பதினெட்டு பட்டிக்கு நாட்டாமடானா என்ற வாயில பீ வராதுடா, பொய் வராதுடா. வட கண்ணு, வட கண்ணு.
ஐயா,
உன்ற கண்ணுல தண்ணி வரத்த பார்த்தா என்ற கண்ணுல ரத்தம் வருது. அழாதர செல்ல, அழாதர செல்ல,
ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை என்று என் தங்கச்சியை நான் செல்லமா வளர்த்தையா.
அழாதர கண்ணு.
படுபாவி, அவன் காலையில ஆட்டம் முடிச்சு போகும்போது லாரில மாட்டி சாயிலோ எனக்கு தெரியலடா. என் தங்கச்சியை கெடுத்த அந்த படுபாவி நாளை காலையில லாரில மாட்டி சாவாண்டா அவன்.
முறவாய என்ற மண்ணுல பிறந்தவன் இது மாதிரி அழக்கூடாதுடா. வடகண்ணு, வடகண்ணு என்ற செல்ல.
எதுக்குடா அழற? உன் தங்கச்சி தான்ப்பா. ஒன்றரை தங்கச்சிக்கு நீ என்னப்பா வேணும்?
அண்ணனா ஒண்ணையா?
அண்ணனா கண்ணு, ஒன்றரை தங்கச்சி என்னடா பண்ணாங்க?
ஆமா ஐயா. கொலை செய்துட்டாயா?
கொலையாடா?
கொலை செய்துட்டாங்கய்யா.
தென்னங்கோலியா பணங்கோலியாடா? ராஜா என்னடா பிச்சுக்கா பிச்சுக்கான்னு பாக்குற? நீ நாட்டாமையா நான் காட்டாமையாடா? வடக்கண்ணு அழலாமா?
ஐயா
என்னடா இன்ஜின் ஓதிக்கிற மாதிரி ஓதிக்கிற கண்ணு. அழாதரா கண்ணு, அழாதரா மணி பரிசு வாயா. எதுக்குடா அழற? நான் இருக்க சொல்ல அழாதரா.
இருந்தால் தானே நான் அழுகுறேன்
செத்துருவாடாப்பா சொல்றா ராஜா, செத்துருவா
ஐயா.
செத்துருவாடா ராஜா.
உங்களை பார்த்தா நல்லவர் போல் தெரியுது.
நான் நல்லவனுக்கு நல்லவன்டா.
நீங்களாவது சாட்சி சொல்லுங்க ஐயா.
எதுல சாய்க்க
சாட்சி.
சாட்சி சொல்றேன் கண்ணு.
ஆமா ஐயா.
நான் நீதியே வழங்குறேன்டா. அவன் ஒரு மாங்கா மன்னன்டா, நான் வழங்குறேன்டா. என்ற கண்ணு இறந்து கிடக்கிறது யாரா செல்லம்?
பிரேமா எழுப்புமா,
என் தங்கச்சி ஐயா.
ஒன்றரை தங்கச்சியாப்பா, ஒன்றரை
ஆமா ஐயா.
தண்ணி சுட வச்சு
தங்கச்சிக்கு நின்னா கம்னுறா பாடு கேட்டுக்கிட்டு தான் இருக்கிற.
கூப்பிடுறாங்க பாருமா.
நீதி நீதிடா, நேர்மை நேர்மடா, தர்மம் தர்மம். எனக்கு ஆட்டோ டொக்கு வருதுடா.
பிரேமா பிரேமா
ஓ முடியுமா? டேய்
ஐயா
வார தனியா சுட வச்சு தனியார
நாட்டாம பேச சொல்ல யாரோ முனிமாவை கூப்பிடுறாங்க.
சொல்லுங்க ஐயா.
வட்டி போடு அவங்கள. அழாதர கண்ணு,
தனியார சுட வச்சு கொடு.
அழாதர கண்ணு, தண்ணியாட கூட வச்சு காட்ட.
அடா பாவிகளா, என் தங்கச்சி இருந்து நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். நான் மங்கறேன், நீங்க பொங்குறீங்களாடா படுபாவிங்களா?
அழாதர கண்ணு, அழாதர கண்ணு.
ஐயா சொல்லுங்க ஐயா.
பார்க்க என் நெஞ்சிலே இறந்து கிடக்கிறது யாரா செல்லம்?
என் தங்கச்சி ஐயா.
ஒன்றரை தங்கச்சிக்கு நீ என்னப்பா வேணும்?
அண்ணனா ஓனையா?
அண்ணனப்பா.
ஆமா ஐயா.
அழாதரா கண்ணு, கம்னுரா போட்ட கேட்டுக்கிட்டு தானடா இருக்கிற.
ஐயா
நானே தாலியா இருக்கிற. அழாதரா கண்ணு, இறந்து கிடக்கிறது யாரா செல்லம்?
ஐயா என் தங்கச்சி ஐயா.
ஒன்றரை தங்கச்சிக்கு நீ என்னப்பா வேணும்?
அண்ணனா ஓனையா?
அண்ணனடா கண்ணு.
ஆமா ஐயா.
அழாதடா செல்லம். கரும்பு தோட்டத்துல கொள்ள நெறி கத்துற மாதிரியே கத்துற கண்ணு.
ஐயா
இறந்து கிடக்கிறது யாரா செல்லம்?
என் தங்கச்சி ஐயா.
ஒன்றரை தங்கச்சியாப்பா.
ஆமா ஐயா.
ஒன்றரை தங்கச்சிக்கு நின்னாடா.
எனக்கு பைத்தியமே பிடிக்கும். அவ என் தங்கச்சி கிடையாது, நான் அண்ணனும் கிடையாது. என் ஆளை விட்டா போதும் படு பாவிங்களா.
அழாதடா கண்ணு, தெளிவா சொல்ற. இறந்து கிடக்கிறது யார்?
மன்னா மென்டல் மன்னா.
ஏய் ஏய், யாரா மென்டலு?
அவன் ஒரு மென் சரிதான் மென்டல்.
அவன்டா மென்டலு. வாடா இங்க. அவளோ உனக்கு தங்கை, அவளுக்கு நீ அண்ணன். இந்த தங்கைக்காக அண்ணன் கூறும் சாட்சி சட்டத்திற்கு ஏற்காது. சாட்சி இல்லா வழக்கு, சாரீரமில்லாத சங்கீதம், ஏட்டு சுரக்காய் கூட்டு குதவாது, பிணத்தை எடுத்து நட.
ஐயா, நீங்கள் யார்? எப்படிப்பட்ட மா மன்னர்? நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சன் என்று பலமுறை எடுத்து கூறியோம். இந்த அண்ணன் கூறு சாட்சி செல்லாது என்று கூறிவிட்டீர்களே. என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சன் கருணாகதான் என்று தெரிந்தோம். நான் ஒரு ஏழை என்ற காரணத்தை உதாசனப்படுத்தி விட்டீங்க. நீங்கள் யார்? எப்படிப்பட்ட மா மன்னர்? உங்களுக்கு முன்பு இந்த நாட்டை எப்படிப்பட்ட மா மன்னர்களெல்லாம் ஆட்சி செய்தார்கள்? ஒரு பசுவின் கன்றுக்காக தன் மகனைய தேர் கழட்டி கொண்டார மனித சோழன். அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு புறாவுக்காக தன் தசையை அறுத்தெடுத்தாரே சிபி சக்கரவர்த்தி. அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு முல்லை கொடிக்காக தன் தேரைய பரிசாக கொடுத்தாரே பாரி வள்ளல். அப்படிப்பட்ட பரம்பரையில் பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கையை பிரிந்து நான் எப்படி தமிழில் வாழ்கின்றனோ என் வயிறறிந்து சாபத்தை தரையா.
சாபமா?
உன் நாட்டை இழந்து, நாட்டு மக்களை இழந்து, பெற்றெடுத்த பிள்ளைகளை பிரிந்து, கட்டிய மனிதன் இழந்து நடு வீதிக்கு அனாதையாக வருவார்.
அடடா, ஐயோ, ஓ ஆ,
அடப்பாவி,
இதுவே இந்த ஏழை தந்த சாபம்.
ஐயோ,
என்ன?
இதுவே இந்த ஏழை தந்த சாபம்.
முடியாது.
இதுவே இந்த ஏழை தந்த
ஏய்
ஏய், தூக்குடா
சாபம்.
தூடவள.
படத்தை, தூக்குடா படத்தை.
தங்கச்சி.
மறுபடியும் கை நீட்டு.